சீதக்கலப சிந்தாமரை பூம் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமரங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும் பாரகோடும் வேழமுகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்படம் கடந்த துரியமை ஞான அற்புதம் நின்ற கற்பகக் களிரே மூப்பழம் நுகரும் மூஷிகவாகனா எப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாயெனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்தே திருந்திய முதலை இந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உளதனில் புகுந்து குருவடிவாகிக் குவலயம் தன்னில் திருவடி வைத்துத் திறமிது பொருளென வாடாவகைதான் மகிழ்ந்தெனக்கருளி கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலம் தன்னை அடக்கும் உபாயம் என்புரு கருணையன் இனிதெனக்கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்தே தலமொரு நான்கும் தந்தெனக்கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலம் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்திப் பேச்சுரை அறுத்தே இடைப்பின் கலையின் எழுத்தறிவித்து கடையிற் சூழ்முனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவிலுணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை வின்றெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழுக்கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. அமுத நிலையும் மாதித்தன்னியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முகதூலமும் சதுர்முக சூக்கமும் என் முகமாக இனிதெனக்கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியெட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபாலவாயில் காட்டி இருத்தி முக்தி இனிதெனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே. வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளியிறந்திற்கு ஊன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத் தழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாயப்பாலுக்கபாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புலே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரை கழல் சரணே. வித்தக விநாயக விரை கழல் சரணே. வித்தக விநாயக விரை கழல் சரணே.